வணக்கம் நண்பர்களே, தமிழ்த்தென்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் நாம் வரதுக்கு காரணமாக இருந்தது அம்மா. அம்மாவை பிடிக்காத ஜீவராசிகளே இருக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடித்த முதல் தெய்வம் அம்மா தான். அதனால் அம்மாவை பற்றி ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன். ஓகே. அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் என்றும் ஓருயிரே, இரு கண்ணின் மணியே ஓ தெய்வம் நீயே ஓ அம்மா அம்மா என்றும் ஆருயிரே, நீயும் நானும் என்றும் ஓருயிரே. பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வழி தாளாது. பெற்று மாசம் சுமந்து பட்ட பாடும் நரந்து பிள்ளை செல்வம் பிறக்க உன்னை நானும் மறந்தே. தாயும் நீயே தவமிருந்தாயே வாடுதம்மா பிள்ளையே, வாட்டுவதோ என்னை நீயே. அம்மா அம்மா எந்த நாருயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே. பாட்டை கேட்டிங்க மக்களே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் எதிர்பார்க்குறேன். நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னாலும் சரி, எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அந்த ஒரு ஒரு சொல்லும் தான் என்னை வந்து தன்னம்பிக்கையோடு பாட வைக்கும். இந்த பாட்டு பிடிச்சிருந்ததா இல்லையா? ஓகே. கடந்த முதல் பதிவுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பாட்டு பாடினேன், எப்படி பாடியிருந்தேன், என்ன ஏது, 30 பேர் வியூஸ் போயிருக்கு. அதில் வந்து ஒரு 4 5 லைக்ஸ் வந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம பாடுறதும் ஒரு 4 பேருக்கு பிடிக்குதுன்னு ஒரு தெம்பு இருக்குது. ஓகே, அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you very much.